எடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு என்ன பேச போகிறேன் என்பதற்கான ஒரு முன் திட்டமிடல் மனதிலே இருந்தாலும் இங்கே என் கண்களிலே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி மிக்க ஆர்வமிக்க முகங்கள் என் சிந்தனையை இன்னும் இன்னுமாய் தூண்டியபடி இருக்கின்ற காரணத்தினால் என் பிரார்த்தனை இதுதான் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழ்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத இந்த காலத்தின் மணி சொட்டுக்களை இதோ இவளின் பேச்சுக்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள் நானும் என் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த காலத்தின் மணி சொட்டை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய அந்த ஒற்றை சொல் இந்த உதடுகளிலிருந்து உதிர்ந்துவிட உதிர்ந்து விட வேண்டும் என்கின்ற பேராசையோடு உங்கள் முன்னால் சில சிந்தனைகளை விதையாக தூவ வந்திருக்கிறேன் புத்தக திருவிழா எனக்கு நிரம்ப சந்தோஷம் புத்தக கண்காட்சி என்று வைத்தார்கள் அந்த சொல்லை நீக்கியவர்களுக்கு ஓராயிரம் கோடி நமஸ்காரங்கள் அது கண்காட்சிக்கான பொருள் அல்ல இது விழாவுக்கான பொருள் எந்த புத்தகம் ஓலமிட்டு கொண்டு யாரோ ஒரு வாசகனை தேடிக்கொண்டிருக்கிறது நாமும் உள்ளத்திலே அதே ஓலத்தோடு இங்கே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம் இரண்டு பேரும் ஒற்றை புள்ளியில் சந்தித்து விட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு உள்ளே போங்கள் ஏனென்றால் நான் ஒரு முறை தஞ்சாவூர் புத்தகத் திருவிழாவில் பேசிக் கொண்டிருந்த பொழுது இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஒரு இடத்துல ஒரு எழுத்து எழுதி தொங்க போட்டிருந்தாங்க நான் மொழி ஆசிரியை என் மொழி வல்லமையை நான் வளர்த்து கொண்டது எங்கே எது கிடைச்சாலும் அந்த படிச்சிருவேன் இது என்னன்னா கூட பிரியாணி டு ஹெவன் படிச்சுட்டேன் இருக்கு எது கண்ணில் பட்டாலும் அதை வாசித்து விடுவேன் சரியோ தவறோ முதலில் அதை வாசித்து விடுவோம் நம்முடைய மனம் அதை வந்து வடிகட்டி கொள்ளும் நம் புத்தி அதை வடிகட்டி கொள்ளும் வாசிச்சிடணும் அப்படின்னு வாசிக்கும் பொழுது மேடையில் நின்று கொண்டிருந்த பொழுது அந்த வாசகம் என் கண்ணில் பட்டது ஒரு வெளிநாட்டு அறிஞனுடைய ஒரு பொன்மொழியை எங்கே எழுதி போட்டு இருந்தார்கள் எங்கே புத்தக கண்காட்சியில் நீங்கள் எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது பயந்து போனேன் நான் எனக்கு ஒரு நாலஞ்சு புக்கை இவங்க பரிசா கொடுத்துருக்காங்க அதனால என்கிட்ட இருக்கிற புத்தகம்லாம் அப்படி வந்ததா என்ன நான் காசு கொடுத்து வாங்கி இருக்கிறேனே நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாது என்கிறான் அந்த பேரறிஞன் கீழே அதற்கான விளக்கம் தருகிறான் நீங்கள் வாங்குவதெல்லாம் புத்தகத்தின் அச்சுக்கூலியும் காகிதத்தின் கூலியுமே தவிர உங்களால் எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது என்று பேசுகிறார் ஏது விலை நான் எப்பொழுதும் சொல்லுவதுதான் சிந்தித்துக் கொண்டே இருப்பதுதான் மரணம் அடைகிறார்கள் எத்தனையோ சொற்களால் அதை குறிக்கிறோம் இறைவனடி சேர்ந்தார் சிவபதவி அடைந்தார் இயற்கை எய்தினார் காலம் ஆனார் ஒருத்தருக்கு ஒரு இங்க மதுரையில் தான் வேற எங்க இந்த குறும்ப நான் பார்க்க மாட்டேன் என் தாத்தா வயதில் அகால மரணம் அடைந்தார் நான் என்னையா தொண்ணூத்தி ஆறு வயசுல செத்து இருக்காரு அது எப்படி அகால மரணம்னா அந்த பேரன் சொல்றோம் போற வயசுல போகாம லேட்டா போனா அதுவும் அகாலம் தானேங்கிறான் செத்து போதல் மண்டைய போடுதல் டிக்கெட் வாங்குதல் நிறைய சொற்கள் உண்டு காரல் மார்க்ஸ் அவன் தோழன் ஏங்கல்ஸ் அதை மக்களுக்கு அறிவிக்கிறான் அதே மரணச் செய்திதான் நாம் எல்லோரும் எப்படி அறிவிக்கிறோமோ ஏங்கல்ஸ் அறிவித்தான் காரல் மார்க்ஸை குறித்து என் நண்பன் இன்று காலை இத்தனை மணி அளவில் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான் சிந்திப்பதை நிறுத்தி கொள்ளுதல் மரணம் சிந்தித்தபடி இருப்பதற்கு ஏதேனும் ஒன்று தேவைப்படுகிறது சொல் தேவைப்படுகிறது எல்லோரும் சொல்லிற்கான பொருள் அவர்கள் என்ன நினைத்து சொல்லுகிறார்களோ அது அடுத்தவர்களுடைய காதுகளில் சரியாக போய் சேர்கிறதா நான் தமிழ் படித்தவள் பாக்கியசாலி அதனால் தமிழிலே படித்தவள் பல குழந்தைகள் இன்றைக்கு தமிழை ஆங்கிலத்தில் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் தமிழிலே தமிழ் படித்தவள் தமிழ் இப்படி சொல்கிறது எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே எந்த சொல் சொன்னாலும் அதுக்கு ஒரு பொருள் உண்டு அந்த பொருளை அந்த சொல் சுமந்து வருகிறது அந்த சொல் சரியான பொருளோடு முன்னால் இருக்கின்றவர்களை போய் சேர்கிறதா நம்மில் பல பேருக்கு வருத்தம் என்னன்னா என்ன புரிஞ்சிக்க மாட்டியா நான் சொன்னது உனக்கு புரியலையா இந்த தவிப்போடு தானே மொழி நம்மிடத்தில் இருக்கிறது யார் ஒருவர் சொல்லையும் அதற்கான பொருளையும் சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகம் இன்னும் ஒரு வாழ்க்கையை தருகிறது இப்படி சொல்கிறேன் பெர்னாட்சா சொல்வது நம்மில் பல பேர் நாற்பது வயதிலேயே செத்து போகிறோம் புதைப்பதற்குத்தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன பொருள் புரியவில்லை என்றால் வாழ்க்கையிலே எந்த அர்த்தத்தையும் நீங்கள் விளக்கிவிட முடியாது ஒரு புத்தகத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க வாசிங்க வாசிங்க நிறைய நிறைய படிங்க நான் பல்வேறு விதமான ஜாம்பவான்களின் பேச்சை கேட்ட காரணத்தினால் இன்றைக்கு பேச்சாளராக இருக்கிறேன் கேட்டு பழகியவர்களால் தான் பேச முடியும் வாசித்து பழகியவர்களால் தான் பேச முடியும் எங்க வீட்டு வேலைக்காரம் சொல்லுச்சு ஒரு வாட்டி என் பொண்ணு ரொம்ப வாயாடுறா அவள உங்களை மாதிரி பேச்சாளர் ஆக்கிரலான்னு நினைக்கிறேன் நான் நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன் வாயாடுறவங்க பேச்சாளர் கிடையாதுப்பா வாதாடுகின்றவர்கள் தான் பேச்சாளர்கள் வாயாடுறதுக்கும் வாதாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது ஒரு சொல்லை எப்படி புரிந்து கொள்வது ஒருவரை எப்படி புரிந்து கொள்வது பைபிள் சொல்லுகிறது காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் சாதாரண வார்த்தை தாங்க காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன அர்த்தம் எல்லோருக்கும் தான் காது இருக்கிறது எல்லா சொல்லும் வந்து விழுகிறது கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா கண் சென்று பற்றும் கண் சென்று பற்றும் காதில் வந்து விழும் இதுக்கு மூடி இருக்கு இதுக்கு மூடி இல்லை இதை சரியா யார் கையாள்கிறோமோ அவர்கள்தான் உலகை வெல்லக்கூடியவர்களாக வருகிறார்கள் எதை கேட்க வேண்டும் எதை கேட்கக்கூடாது என்பதில் முடிவு அது தானா வந்து விழும் இப்படி சொல்கிறார் வலம் வலம்புரிஜான் புத்தகத்திற்கு நூல்னு பேர் வச்சார் தெரியுமா தமிழன் என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா நூல் அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க அவர் அழகாக பேசுவார் நூலை குறித்து அவருடைய பேச்சு இன்றைக்கும் இருக்கிறது யூடியூப்பில் இருக்குது முடிஞ்சால் நீங்கள் பலம்புரி ஜானுடைய பேச்சை கேளுங்க அவர் சொல்கிறார் சில பேருக்கு புத்தகம் வாசித்தல் அப்படிங்கிறது தூக்க மாத்திரை என்கிறார் தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்களேன் மல்லாக்கப்படுத்துட்டு காலை கொஞ்சம் இப்படி கிராஸில் போட்டுட்டு நெஞ்சில் ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு புரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சில பேருக்கு அஞ்சு பக்கம் டோஸ் ஸ்லீப்பிங் டோஸ் சில பேருக்கு பத்து யாரும் பதினஞ்ச தாண்டது ஓவர் டோஸ் ஆகிடும் ஸ்லீப்பிங் போயிடும் என்கிட்ட நிறைய பேர் கேட்குற சொல்கிறாங்கங்க மேடம் உங்கள் பேச்சை கேட்டுட்டு தான் மேடம் தூங்குறேன் யோ தூங்கக்கூடாதுங்கிறதுனால தான் என் பேசுகிறேன் தூங்கும் போது பேச்ச கேட்குறீங்க வலம்புரி ஜான் சொல்லுகிறார் நீ எதை புரட்டி புரட்டி படிக்கிறாயோ அது நல்ல புத்தகம் அல்ல படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த புத்தகம் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல புத்தகம் என்கிறார் பேச்சை கேட்டு பாரு நூல் என்று ஏன் பெயர் வைத்தார் சொல்றார் வார்த்தை சித்தர் ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கும் மனிதன் காதுகள் என்கின்ற இந்த துளைகளில் நல்ல நூல்கள் நுழைந்தால் மனதில் இருக்கக்கூடிய கிழிசல்களை தைக்க உதவும் அதனால் நூல் என்று பெயர் வைத்தான்னு பேசுறாருங்க இந்த பேச்சை நான் ரொம்ப சின்ன வயசுல கேட்டவன் கேட்டு கேட்டு நான் பழகிய காரணத்தினால் சொல் எனக்கு ஒவ்வொரு சொல்லும் புதிதாகத்தான் இருக்கிறது சூரியனை போல நீங்கள் சொல்லுகின்ற வணக்கம் நேற்று சொன்ன வணக்கம் அல்ல இன்றைக்கு சொல்லுகின்ற வணக்கம் நேற்று சிரித்த சிரிப்பின் ஊடாக வெளியில் வந்த சொல் அல்ல இன்றைக்கு வெளியில் வருகின்ற சொல் ஒவ்வொரு சொல்லும் புதிதாகவே வந்து விழுகிறது அந்த சொல்லுக்கு அந்த வினாடியிலே பூ போல ஒரு ஒரு பொருள் அதற்குள் மறைந்திருக்கிறது இது நமக்கு புரிய வேண்டுமே நான் இப்படி சொல்கிறேன் மதுரைக்காரர்களுக்கு நான் சொல்வது ஒன்றும் புதித விஷயம் அல்ல நீங்கள் எல்லோரும் ரசனைக்காரர்கள் தெரியுமா உங்களுக்கு எந்த கலையும் இந்த உலகத்தில் ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிறத முதல்ல போட்டு இந்த மண்ண மாப்பிள்ள இந்த பக்கம் போயிடாரு தாங்க மாட்டேன் மூணு மணி நேரம் வச்சு செஞ்சுட்டாங்க இவ்வளோ பேசுற ஆளு என்ன கேட்டா மதுரை ஜில்லாதான் இந்த மதுரை மண் என்பது கலையை தட்டி தட்டி பதம் பார்த்து அதற்கான உண்மை இருந்தால் அதை தூக்கி கொண்டாடுவதும் அது சல்லி காசுக்கு பெறாது என்றால் தூக்கி வீசக்கூடிய மண் ஏனென்றால் இதுதான் சங்கப்பலகை இருந்த மண் சாதாரணமான மண்ணல்ல கலைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் கலை உங்களுக்கு தெரியும் சொற்களை புரிந்து கொள்ளுங்கள் அவ்வளவுதான் இளைஞர்களை பார்த்து சொல்லுகிறேன் தயவு செய்து சொற்களின் மீது கவனம் வையுங்கள் இசையின் பெருக்கம் இருக்கிறது இன்றைக்கு ஓசையின் பெருக்கம் இருக்கிறது வார்த்தைக்குள்ளாக இருக்கக்கூடிய பயணம் குறைந்து கொண்டிருக்கிறது வார்த்தை கூட இருக்கக்கூடிய பயணத்திற்கு போங்கள் ஒரு பெண்ணை இந்த சமூகத்தில் மிக அதிக அதிகமாக கொண்டாடிய ஒரு வரலாறு நம்முடைய வரலாறு இன்னைக்கு பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய சூழல் குறைந்து கொண்டே வருகிறது என்று ஆய்வுகள் சொல்கின்றன எதை வைத்ததை சொல்கிறார்கள் சொல்லை வைத்துதான் சொல்கிறார்கள் ஒரு காதலன் காதலியை பார்த்து என் தாத்தா காலத்தில் ஒரு விதமாக பேசினார் என் தகப்பன் காலத்தில் ஒரு விதமாக பேசினார் என் காலத்தில் ஒரு விதமாக பேசினார் இப்பொழுது என் பிள்ளை காலத்தில் வேறு விதமாக கொண்டிருக்கிறார் என் தாத்தா பாரதி ஒரு பெண்ணை பார்த்து சொன்னான் வீணையடி நீ எனக்கு மேவும் விரல் நான் உனக்கு பானமடி நீ எனக்கு பாண்டமடி நான் உனக்கு இப்படி பேசி நான் பாரதி யாவுமே சுகமாய் இருக்கும் முனிவருக்குள் ஈசனாம் எனக்கு உன் தோற்றம் என்றார் ஒரு முனிவனுடைய மனதில் இருக்கக்கூடிய சிவன் நீதானடி எனக்கு என்று பேசக்கூடியது என் தாத்தா காலத்து காதல் என் தகப்பன் காலத்தில் ஒரு காதல் இருந்தது பூஜைக்கு வந்த மலரேவா பூமிக்கு வந்த நிலவேவா கண்ணதாசன் ஆடை கட்டி வண்ட நிலவோ பட்டுக்கோட்டை இது என் தகப்பன் காலம் என் காலத்தில் கவிதைகள் இருந்தன கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை என்ன பாட்டுங்க அது இந்த காட்சி கொண்டு வர்றார் வைரமுத்து அது என் காலத்து நான் இளமையாக இருக்கின்ற காலகட்டத்தில் நான் கல்லூரி மாணவியாக இருந்த காலகட்டத்தில் அந்த பாட்டை அவ்வளவு ரசித்திருக்கிறேன் பெண்ணினுடைய மனம் கொதிக்குதான் எப்படி கொதிக்குது உலை கொதித்திடும் நீர் போல பனி துளிதான் என்ன செய்யுமோ மூங்கில் காட்டில் தீவிழும் பொழுது மூங்கில் காடென்று ஆயினல் மாது இது என் காலத்து காதல் இப்போ இருக்கிற பசங்க அட்ராவள கொல்ரா எப்படிங்க இப்போ ஒரு பாட்டு வந்துச்சுங்க ஜோர்தாலு ஜோர்தாலு ஒரு பாட்டு என்னதான் சொல்றான் நானும் திரும்பி திரும்பிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு கத்ரா கத்துன்னு கத்தாத நான் படுத்துக்குவேன் ஜோர்தாலங்கிற அவ்வளோதான் திருப்பி திருப்பி சொல்றான் சொற்கள் ஏன் இப்படி மாறி போயின ஒரு சமூகத்தில் ஒரு சொல்லில்லாமல் போனதற்கு யார் காரணம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த சொல்லை தூக்கி பிடிப்பதற்கான வேலைகள் தொடர்ந்து நடந்த வண்ணமும் இருக்கின்றன அதையும் சொல்லாமல் விட முடியாது தேன்மொழின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு தேன்மொழி பூங்கோடி வாடி போச்சே செடி நல்லா இருக்கு ரொம்ப அழகா இருக்கு கஞ்சா பூ கண்ணாலன்னு ஒரு பாட்டு இப்படியும் எழுதுறான் இப்படியும் எழுதுறா இவங்களை பேலன்ஸ் பண்ணுமே இவங்களை எப்படி பேலன்ஸ் பண்றது ஒன்றும் இல்லை ஐயா சொன்னது போல் சங்கர் ஐயா சொன்னது போல் மனிதர்களுடைய குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால் வாசிப்பு பழக்கம் கூட வேண்டும் வாசிப்பு பழக்கம் கூட கூட குற்றவியலான சொற்கள் இல்லாமல் போகும் இதை எப்படி மேம்படுத்துவது சமீபத்தில் லிங்குசாமி என்கின்ற டைரக்டர் கவிக்கோ அப்துல் ரஹமானுடைய நினைவு நாள் அன்றைக்கான ஹைகோ போட்டியை நடத்தினார் உலகம் எல்லாம் சேர்ந்து எட்டாயிரம் கவிதைகள் வந்தன எட்டாயிரம் கவிதைகளை ஒருத்தர் முன்னூத்தி ஐம்பதா குறைச்சார் தேர்ந்தெடுத்தார் கனிமொழி எம்பி அவர்கள் தான் அன்றைக்கு விழாவினுடைய தலைமை எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள் சங்கரையா சொன்ன அத்தனை கவிஞர்களும் மேடையில் இருந்தாங்க அந்த விழாவிற்கு நான் போய் பார்வையாளராக உட்கார்ந்த எட்டாயிரம் கவிதை எட்டாயிரம் கவிதை கவிதை முன்னூத்தி ஐம்பது கவிதை கவிதை எடுத்து ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க பெரிய முயற்சி ஐம்பது கவிதைகள்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு மூன்று பரிசு ஒரு லட்சம் ரூபாய் நான் யோசிச்ச அப்படி என்னப்பா எழுதிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வாங்குற மாதிரி குழு எப்படி தேர்ந்தெடுத்தது என்ன அந்த கவிதை என்ன கவி ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வாங்கக்கூடிய என்ன ஐக்கு கவிதை தான் ரெண்டே வரி நான் பார்வையாளராக உட்கார்ந்து கேட்ட காதுகளில் கேட்ட அந்த சொற்கள் அந்த கவிதை சொற்கள் நான் நினைக்கிறேன் நான் மரணம் அடைகின்ற வரைக்கும் என் நெஞ்சு குழியில் தங்கி இருக்கக்கூடிய சொற்களை இந்த உலகளாவிய நிலையில் இருக்கக்கூடிய கவிஞர்கள் இதோ இந்த நூற்றாண்டில் தந்திருக்கிறார் பாராட்டவும் வேண்டும் தானே எட்டாயிரம் கவிதைல இருந்து முந்நூற்றம்பதுலேருந்து இருந்து ஐம்பது ஐம்பதுலேருந்து இருந்து மூணு கவிதை வேண்டுமா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு யாரோ ஒருத்தர் படிச்சுட்டு வாங்க வந்து அவரை உட்கார வச்சு பேச வச்சு இத்தனை மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் உட்கார்ந்து கேட்கக்கூடிய சபை தமிழகத்தில் தவிர்த்து இந்த உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாதுங்க வேறு எங்கேயும் கிடையாது இலக்கியத்தை இவ்வளவு ரசிக்கக்கூடிய கூட்டம் மொழியை இவ்வளவு ரசிக்கக்கூடிய கூட்டம் பாருங்க முதல் பரிசு பெற்ற கவிதை மலேசியால இருந்து நட்டா அப்படிங்கிற ஒருத்தர் எழுதியிருக்கார் இந்த புத்தகத்துக்கு தலைப்பே அதான் புத்தகத்துக்கு தலைப்பு வாடியது கொக்கு சரியா ஆனா என்னன்னா நான் இந்த சபையில சொல்றேன் கவிதை புரிஞ்சாத்தான் கைத்தட்டல் வரும் எனக்கு தெரிஞ்சு பத்து செகண்ட் ஆகும் புரியணும்ல என்ன கேட்டா ஒரு கவிதை புரியணும்னா ஜென்மங்களில் எனக்கு நம்பிக்கை இல்லை ஒருவேளை நம்பிக்கை இருந்தால் இப்படி சொல்வேன் ஒரு கவிதையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஓராயிரம் ஜென்மம் எடுக்கணும் புரியாதுங்க இல்லைனா புரிந்து கொண்டால் வாழ்க்கையின் வித்தியாசமான கதவுகள் திறந்து கொள்ளும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் யோகா பண்ணால் ஒருத்தன் அவங்ககிட்ட போய் கேட்டாங்க யோகா பண்ணுறியப்பா எப்படி இருக்குது சந்தோஷமாக இருக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்கா இல்லை டவுட்டாக இருக்கு நேராக போய் குருநாதர்கிட்ட கேட்டான் குருநாதா நான் யோகா செய்கிறேன் நான் சந்தோஷமாக இருக்கிறேனா குருநாதர் பட்டுன்னு பதில் சொல்றார் நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் தேவையில்லாத வேலையை செய்ய மாட்டேன் அமைதியாக உட்கார்ந்துட்டு இருப்பேன் அர்த்தம் அது சில வார்த்தைகள் நாம் புரிந்து கொள்கின்ற பொழுது இந்த உலகத்திற்கு நாம் கொடையாக மாறுகிறோம் அன்பாக மாறிவிடுகிறோம் நாம் மிகப்பெரிய பரிசாக அவர்களுக்கு முன்னால் திகழ்கிறோம் பாருங்க முதல் கவிதை வாடியது கொக்கு ஜோடி மீன்கள் வர பாருங்க போனார் போயிருந்தா கொத்தி சாப்பிட்டு ஜோடி ஜோடியா போறீங்களே எப்படி சாப்பிடறதுன்னு வாடிச்சான் பாத்தீங்களா புரிந்து கொண்டால் தாங்க எதுவும் பேரழகு எந்த சொல்லும் பொருள் புரிகிறதா பொருள் புரிந்து போனால் நம்முடைய வாழ்க்கையினுடைய தரமே வேறாக மாறி போகிறது இரண்டாவது பரிசு பெற்ற கவிதை முதல் கவிதைக்கு பத்து செகண்ட் எடுத்தீங்களா செகண்ட் கவிதைக்கு பதினஞ்சு செகண்ட் எடுப்பீங்க தூண்டிலில் மீன் தூண்டிலில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி இனிமேல் அந்த மீன் அந்த நதியை சந்திக்க போவதில்லை அந்த நதி டாட்டா சொல்லுச்சான் இப்படி ஒரு கவிதைங்க செகண்ட் பிரைஸ் தேர்ட் பிரைஸ் சொல்றேன் ரெண்டு செகண்ட் கூட வேண்டாம் அப்படியே அப்சர்வ் பண்ணிப்பீங்க சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில் இது ஒரு கவிதையா எனக்கு இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் ஆனால் ஐம்பது கவிதையில் என்ன குழுவில் போட்டிருந்தாங்கன்னா ஜூரியா போட்டிருந்தாங்கன்னா நான் ஒரு கவிதையை தேர்ந்தெடுத்திருப்பேன் கனிமொழி அக்காவை போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஒரு கவிதையை தேர்ந்தெடுத்திருப்பாங்க நான் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு அதில் வேற கவிதை தான் எடுத்தேன் எனக்கு அதான் பிடிச்சிருந்தது கனிமொழி அக்கா வேறு விஷயங்களை சொன்னேன் அவங்க சொல்லும்போது அவங்க கண்கள் பணிச்சிருச்சிங்க அவங்க கண்களை பார்த்தேன் என் கண்களும் பணித்தது அந்த கவிதை அவர்களுக்கு பிடித்தமான கவிதை உங்களுக்கும் பிடிக்கும் ரொம்ப டீப்பாக யோச்சிங்கன்னா நீங்களும் கண் கலங்கலாம் ரெண்டே வரி தான் கடைசி இலையும் உதிர்ந்த பிறகு கடைசி இலையும் உதிர்ந்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம் பௌர்ணமி ராத்திரியில் பட்ட மரத்தை பார்த்திருக்கீங்களா அவங்க சொன்னாங்க நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தேன்னா இதுக்கு தான் பனி பனிப்படர்ந்த கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர் தான் தூக்கி ஒரு கவிதை இருக்குது ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா நடனம் ஆடுகிறது நெருப்பு எப்படி எழுதுறாங்க பசங்க எப்படி எழுதுறாங்க தெரியுமா உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது பழைய நீர் என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல் கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது அலமரம் பார்க்கறத ஒருத்தன் எழுதுற பாருங்க அந்த பையன்லாம் குற்றம் செய்ய முடியாதுங்க அந்த பொண்ணெல்லாம் குற்றம் செய்ய முடியாது எழுதுங்கள் என் குழந்தைகளே என் தம்பிமார்களே தங்கைமார்களே அக்காமார்களே எழுதுங்கள் எதை பார்த்தாலும் அழகியலோடு அதை உள்வாங்கிக் கொண்டு அல்லது கோபம் வந்தால் ரவுத்ரத்தோடு எழுதுங்கள் அந்த சுடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம் இப்படி எழுதுறாங்க பசங்க இப்படியும் இருக்கிறது கவிதை இப்போ சமீபத்தில் ஒரு பாடலாசிரியர் மகளை இழந்தார் இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள் ஒரு விழிப்புணர்வுக்காக இதை சொல்கிறேன் அந்த பெண்ணுக்கு இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தெட்டு வயது இருக்கும் இறந்து போனால் இந்த உலகத்தில் வேணான்னு அவன் முடிவு பண்ணிட்டா தற்கொலை செய்து கொண்டாள் பதினாறு இருந்து இருபது நாளைக்குள்ள அந்த பாடலாசிரியர் அந்த கபிலர் என்கின்ற அந்த பாடலாசிரியர் குமுதத்திலே தன் மகள் பற்றிய கவிதைகளை பதிவு செய்கிறார் துக்கம் துக்கமான அந்த கவிதையை நாம் ஏன் வாசிக்க வேண்டும் என்றால் நான் அன்றைக்கு எழுதினேன் ஒன்பதாம் தேதி என்று எழுதினேன் முகநூலில் எழுதினேன் தற்கொலை என்பது குழந்தைகள் பெற்றோர்களுக்கு தரும் மரண தண்டனை அவர் இப்படி எழுதுறாருங்க ஒருபோதும் அந்த முடிவு சரியாக வராது என்பதற்காக தகப்பன்மாரையும் தாய்மாரையும் நாம் மனதிலே கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த தகப்பனினுடைய அந்த புலம்பல் இருக்கல அந்த வலி இருக்கல அதை அந்த அந்த கவிஞர் பதிவு செய்திருக்கிறார் கண் கலங்காமல் என்னால் அதை வாசிக்க முடியவில்லை நான் சொல்கிறேன் நீங்களும் கண்கலங்காமல் அதை கேட்டுவிட முடியாது சொல்கிறார் முதல் கவிதை எல்லா தூக்க மாத்திரையையும் அவளே போட்டுக்கொண்டால் நான் எப்படி தூங்குவது கவிதைங்க பத்து கவிதை எழுதியிருக்காங்க மனுஷன் இரண்டாவது கவிதை சொல்றான் எங்கே போனாள் என்று தெரியவில்லை அவள் காலனி மட்டும் என் வாசலில் மின்விசிறி உயிர்காற்றை தருவதற்கா எடுப்பதற்கா அடுத்து சொல்றான் பாருங்க அவள் தந்த தேநீர் கோப்பையில் எறும்பாக செத்து மிதக்கிறேன் அவளை தோளில் கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு சென்ற வழி இன்னும் தோளில் மிச்சம் இருக்கிறது கண்களின் வலி தெரியுமா கண்ணீர் துளிக்கு கண்களின் வலி தெரியுமா கண்ணீர் துளிக்கு யார் என்னிடத்தில் துக்கம் கேட்க வந்தாலும் அவள் குரலிலேயே கேட்கிறார்கள் என்னங்க அது எங்க போறது இந்த வலியை எடுத்துக்கிட்டு எங்க போறது அந்த வலியை பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த மகாகவி சொல்கிறார். முளைக்கவே மாட்டாள் என்று தெரிந்தும் அந்த விதையை விதைத்து விட்டேன் இரண்டாவது முறையாக பிறக்க மாட்டோம் என்பதற்காக முதல் முறையாக செத்து போனாள்